ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லை ரத்னா தேட்டரில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரவு காட்சி மட்டும் எம்ஜிஆரோட நடிப்பில் வெளிவந்த பாடல்கள் மற்றும் சூப்பர் ஹிட்டான காட்சிகள் இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் போல் ஒரு காட்சி மட்டும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கிடைச்ச வரவேற்பை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் பாரம்பரியமான ரத்னா திரையரங்கில் புரட்சித் தலைவருடைய எல்லா காட்சி எல்லா படத்தினுடைய முக்கிய படங்களுடைய தொகுப்பு பாடல்களும் வசனங்களும் நிறைந்த ஒரு காட்சி இங்கே இடம்பெற்றது.
பொன்னழகு பெண்முகத்தில் பொன்னாகும் பூவாகும் தள்ளாடும்.
இந்த வருடப்பிறப்பான ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று தொடங்கி இருக்கிறது. இந்த நல்ல நாளில் வந்து புரட்சித் தலைவருடைய உண்மையான பக்தர்கள், உண்மையான ரசிகர்கள் இங்கு தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து கூட வந்து இந்த அவர் அரங்கம் நிறைந்த காட்சியாக எல்லாரும் இருந்து அங்கே கைகள் தட்டி ஆரவாரம் பண்ணி புரட்சித் தலைவருடைய ஒவ்வொரு படத்தினுடைய ஆயிரத்தில் ஒருவன், அதே ஒவ்வொரு படத்தினுடைய பாடல்கள் எல்லாம் போடும்போது வசனங்களை போடும்போது அப்படி ரொம்ப சந்தோஷமா ஆர்ப்பாட்டமா இருந்தாங்க. தலைவர்
கண்ணை நம்பாத உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாத.
தலைவர் மறைந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது. இருந்தும் இரவாப்புகளுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவரை போல ஒரு மாமனிதரை இந்த உலகத்தில் பார்ப்பது அரிது. ஏனென்று சொன்னால்
உழைக்கும் கைகள் உயர்ந்திட வேண்டாமோ? உயரும் போது இமயம் போல தெரிந்திட வேண்டாமோ? பிறருக்கும் நெஞ்சம் விரிந்திட வேண்டாமோ? அது
நீங்க
.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கை நீட்ட வேண்டாம், கை வேண்டாம், கை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், வாங்க, அப்படி வாங்க. எம்ஜிஆர், ஏழிசை கண்டது எம்ஜிஆர், வாங்க, அப்படி உயிரே எம்ஜிஆர். ஏன்னு சொன்னால் முப்பத்தேழு ஆண்டுகளாக இன்னும் அந்த ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நம்முடைய என்ஆர் முன்ன சாமி, ராஜப்பா சாமி, இன்னும் எத்தனையோ ரசிகர்கள் தூத்துக்குடியிலிருந்து இங்க வந்து இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு காண கிடைக்காத இந்த ரசிகர்களை பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
பொன்னழகு பெண்முகத்தில் என்னாகும்?
தலைவர் எம்ஜிஆர், வாங்க, அப்படி வாங்க. எம்ஜிஆர், ஏழிசை கண்டது எம்ஜிஆர், வாங்க, அப்படி உயிரே எம்ஜிஆர், மக்கள் திலகம் எம்ஜிஆர். வரக்கூடிய இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலையில் அமரும். அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமரும், ஆ- ஆட்சி அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது எல்லளவும் எல் முனையளவும் கூட எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. புரட்சி தலைவருடைய நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணும் என்று புரட்சி தலைவர் சொல்லிவிட்டு சென்றாரோ, புரட்சி தலைவர் அம்மா என்ன சொல்லிவிட்டு சென்றாரோ, அத்தனை நல்ல திட்டங்களையும் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் கொண்டு வருவார். இந்த நாடு நல்ல நிலைக்கு திரும்பும், அல்லவை அடக்கப்படும், நல்லவை மீண்டும் ஆட்சி அமையும் என்று சொல்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்து.
நீங்க அழிஞ்சு போறத நாங்க பார்க்க.
உங்க இதயத்துல இருக்கிற என்ன யாராலையும் அழிக்க முடியாது. எனக்குள்ள முதல் என்ன மக்களுடைய அன்பும் என்னுடைய நான் அதுக்கு என்னைக்குமே மோசம். என் தாய் எனக்கு பால், இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி என்ன ஆயிரம் என்ன லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாது. வடிஞ்சா இந்த மண்ணெல்லாம் கலக்கும். என் உடல் கீழே விழுந்தா இந்த மண்ணைத்தான் அணைக்கும். என் உயிர் போனாலும் இந்த மண்ணில் தான்டா போகும்.